எம் எஸ் பாஸ்கர் மற்றும் பிராங்க்ஸ்டார் ராகுல் இணைந்து நடிக்கக்கூடிய கிரேண்ட் ஃபாதர் என்ற திரைப்படம் தற்பொழுது சென்சேஷனை ஏற்படுத்தி இருக்கின்றது. கிரேண்ட் ஃபாதர் திரைப்படம் என்பது நம்ம பிராங்க்ஸ்டார் ராகுல் அவர்கள் இணைந்து நம்ம எம் எஸ் பாஸ்கருடன் நடிக்கவிருப்பதால் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை தமிழ் சினிமாவில் ஏற்படுத்தி இருக்கின்றது என்றே கூறலாம். உங்களுக்கே தெரியும் பிராங்க்ஸ்டார் ராகுல் என்பவர் யார் என்று. இதற்கு முன்பு யூடியூப்புகளில் நிறையா அதிகமாக வீடியோக்களை இடுவதற்கு ஃப்ராங்க் செய்யக்கூடிய வீடியோக்களாக வெளியிடுவது இவருடைய வழக்கமாக இருந்து வந்தது. மேலும் இவர் கூகுள் குட்டப்பா என்ற திரைப்படத்தில் ஒரு முக்கிய கேரக்டர் செய்திருப்பதால் இவர் மிகப்பெரிய அளவிற்கு பேசப்படக்கூடிய ஒரு நடிகராக உருவாகி இருக்கின்றார். இந்த அடிப்படையில் தற்பொழுது மீண்டும் ஒரு வாய்ப்பாக இவருக்கு எம் எஸ் பாஸ்கர் அவர்களுடன் இணைந்து கிரேண்ட் ஃபாதர் என்ற திரைப்படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. மேலும் இந்த வாய்ப்பை மிகச் சரியாக கன கச்சிதமாக எம் எஸ் பாஸ்கர் என்ற ஒரு மகா நடிகர் அருகாமையில் நடிக்கின்றார் என்ற அடிப்படையில் அவர் செய்து முடித்தார் என்றால் நிச்சயமாக தமிழ் சினிமாவில் மீண்டும் ஒரு ஸ்டார் அது ராகுலாக மாறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் தற்பொழுது புதிய ஸ்டார்கள் ஆக்டர்ஸ்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ராகுல் அவர்களுக்கும் மிகச் சரியான கன கச்சிதமான கதை அம்சத்துடன் இந்த திரைப்படம் இருக்குமேயானால், இந்த கிராண்ட்ஃபாதர் என்ற இந்த திரைப்படம் இருக்குமேயானால் அவருடைய நடிப்பு அனைவராலும் பேசப்படும். மேலும் ஒரு திரைப்படத்திற்கு பின்னணி இசை மற்றும் கதை, மேலும் பாடல்கள், நகைச்சுவை இது அனைத்தும் இருக்குமேயானால் அந்த திரைப்படம் தமிழ் சினிமா உலகில் வெற்றியடைவதை யாராலும் தவிர்க்க முடியாது. அதே போன்று இந்த திரைப்படத்திலும் அனைத்தும் இருக்குமேயானால் நம்ம பிராங்க்ஸ்டார் அவர்களுக்கான மிகச் சரியான கேரக்டர் இருக்குமேயானால், மேலும் நம்ம நம்ம எம் எஸ் பாஸ்கர் இருக்கின்றார்கள் அல்லவா, அவருக்கு மிகச்சரியான ஒரு கேரக்டர் இருக்குமேயானால் நிச்சயமாக அந்த திரைப்படம் வெற்றி அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. மேலும் எம் எஸ் பாஸ்கர் என்ற ஒரு மாபெரும் நடிகர் துணை நடிகருக்கு மிகப்பெரிய விருதுகளை எல்லாம் தற்பொழுது வாங்கி கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் இனிமேல் வரக்கூடிய அனைத்து திரைப்படங்களையும் திரைக்கதைகளையும் தங் தாங்கள் தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடிய அளவிற்கு உயர்வார் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு முன்பும் அதே போன்றுதான் கொடுக்கப்படுகின்ற கேரக்டரில் தன்னுடைய கேரக்டரை மிகச் சரியாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடியவரில் நம்ம எம் எஸ் பாஸ்கர் ஐயா அவர்கள் வல்லவர் என்றே கூறலாம். அந்த அடிப்படையில் இந்த திரைப்படத்திலும் மிக கனக்கச்சிதமாகவே அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த கதை குழுமத்தின் ஒரு அங்கமாக அவர் முழுமையாக தன்னுடைய நடிப்பை திரைப்படத்தில் வெளிப்படுத்துவார். நம்ம ராகுல் அவர்களும் மிகச் சரியான முறையில் நடித்தால் நிச்சயமாக படம் வெற்றியடைவதை யாராலும் தவிர்க்கவோ தடுக்கவோ முடியாது. மேலும் குட்டி ஸ்டோரி என்ற நிறுவனம்தான் இந்த திரைப்படத்தை தயாரிக்கின்றது என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் அது வெளியிட்டிருக்கின்றது. பார்க்கலாம். இந்த திரைக்கதை இதற்கு முன்பு வந்த தமிழ் சினிமா திரைக்கதைகளில் எதுவும் மாற்றமாக அமைந்திருக்கின்றதா, அல்லது புதுவிதமான ட்ரெண்டுகளை உருவாக்குகின்றதா, அல்லது புதுவிதமான கதை அமைப்புகளை தமிழ் சினிமாவில் இது மூலமாக உருவாகின்றதா என்பது குறித்து நிச்சயமாக இந்த திரைப்படம் என்பது தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு பேசப்படும் பொருளாக இப்பொழுது மாறியிருக்கின்றது. இதை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு இது நல்ல ஒரு விருந்தை படைக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்ம ராகுல் அவர்கள் இதற்கு முன்பு யூடியூப்களுக்காகவும் மேலும் சமூக வலைதளங்களுக்காகவும் செய்த வீடியோ அவரை எந்த அளவிற்கு உயர்த்தி இருக்கின்றது என்று கண்கூட பார்க்கலாம். நிச்சயமாக இதில் அவருடைய உழைப்பு மிக அதிகமாகவே இருக்கின்றது என்று கூறலாம். இதுபோன்று பல காணொளிகள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.